Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
Sivaganga மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித்குமார் என்பவர் நகை திருட்டு வழக்கில் போலீசாரால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில், kallakurichiயில் புகார் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என காவல் நிலையத்தில் கேட்ட நபரை காவலர்கள் தாக்கியுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. kallakurichi அருகே உள்ள ஏர்வாய்ப்பட்டினம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஜெயபால். இவருக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக அதே கிராமத்தைச் சேர்ந்த விஜய் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துபாய் நாட்டிற்கு சுற்றுலா விசாவில் அனுப்பியுள்ளார். அதன்படி வெளிநாட்டிற்கு சென்ற ஜெயபால் ஒரே மாதத்தில் உடல்நலம் பாதிக்கப்பட்டு கவலைக்கிடமான நிலையில் ஊருக்கு திரும்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து இரண்டே நாட்களில் ஜெயபால் உயிரிழந்தார். இதுகுறித்து வெளிநாட்டிற்கு அனுப்பிய விஜய் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி ஜெயபாலின் மனைவி மலர் கச்சராபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகார் மீது காவல்துறையினர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனால் ஜெயபாலின் மனைவி மலர் இந்த விவகாரத்தில் முறையான விசாரணை நடத்த வேண்டும் என நீதிமன்றத்தை நாடியுள்ளார். அப்போது இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் இரண்டு மாதங்கள் கழித்தும் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் மலரின் உறவினர் ஒருவர் கச்சராபாளையம் காவல் நிலையத்திற்கு சென்று ஆய்வாளரிடம் விசாரித்ததாக கூறப்படுகிறது. அப்போது கோபமடைந்த காவலர்கள் அவரை தாக்கியுள்ளனர். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் கடந்த மாதம் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக ஊழியராக பணியாற்றி வந்த அஜித்குமார் நகை திருட்டு வழக்கில் போலீசாரால் தாக்கி உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் தற்போது காவலர்கள் இதுபோன்ற செயல்களில் அடிக்கடி ஈடுபட்டு வருவது போன்ற வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.